ஹாய் my friends, எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? Good afternoon friends. இன்றைக்கி நம்ம லஞ்சு என்ன செஞ்சுருக்கோன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க லஞ்சுக்கு இன்றைக்கி என்னன்னு பார்க்கலாமா? எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன லஞ்சுன்னு பார்க்கலாமா? வாங்க.
அதுக்கப்புறம் மெயில் அனுப்பணும்ல.
ஒரு ஹாய் சொல்லுங்கள், ஹலோ சொல்லுங்கள்.
ம். அது தனியா
எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வாங்க. லஞ்சு சுட சுட. இன்றைக்கி என்ன சுட சுட இருக்குன்னு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்?
அந்த வேலையில தான் நான் மூச்சு கையில மெயில் மட்டும்
ஓகே, இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு டுடே பார்த்துடலாங்களா? வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் சுட சுட சாதம், ஒயிட் ரைஸ், ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நல்ல ஒரு சூப்பரான கொதிக்க கொதிக்க இங்கே பாருங்கள், பச்சை சுண்டக்காய் வத்த குழம்பு. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா டுடே சோமவார ஸ்பெஷல். சோமவார ஸ்பெஷல் நல்லா ஒரு சூப்பரான பச்சை சுண்டக்காய் வத்த குழம்பு. பச்சை சுண்டக்காவை நாங்கள் கொஞ்சம் ஒரு நசுக்கு நசுக்கி போட்டிருக்கோம், அதனால் அப்படி இருக்குது உங்களுக்கு. இங்கே பாருங்கள், கொஞ்சம் நசுக்கி போட்டோன்னா அந்த கசப்பெல்லாம் குழம்புல சேர்ந்துடும். இல்லைன்னா அப்படியே முழுசு முழுசாக போட்டுடுறாங்க. அதனால் பச்சை சுண்டக்காய் வத்த குழம்பு. இங்க பாருங்க, சூப்பரான ஒரு பச்சை சுண்டக்காய் வத்த குழம்பு ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன ஃப்ரெண்ட்ஸ் தெரியுதா இது என்னென்னு சொல்லிட்டு? இது வந்து நூக்கல், சூப்பரான ஒரு நூக்கல் மிளகு தேங்காய் போட்ட பொரியல் நல்லாயிருக்கும். இந்த வத்த குழம்புக்கும் இந்த நூக்கல் பொரியலுக்கும் சூப்பரான ஒரு அசத்தலான காம்பினேஷனாக இருக்கும். நல்லா இருக்குது. நூக்கல் தேங்காய் மிளகு. நம்ம காரத்துக்கு நூக்கலுக்கு வந்து வெறும் மிளகு தான் சேர்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? எல்லாருக்கும் சளி பிடிச்சிருக்கு, அதனால். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கொதிக்க கொதிக்க ஒரு சூப்பரான ரசம். கொதிக்க கொதிக்க ஒரு சூப்பரான ரசம். இங்கே பாருங்க, எப்படி அப்படியே ஆவி பறக்க பறக்க வருதா?
ஆ சொல்லுங்க.
நன்றி.
சூப்பரான ஒரு மிளகு ரசம். இந்த சில் கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்லா ஆவி பறக்க ஒரு மிளகு ரசம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஃபஸ்ட்லேருந்து முதலேருந்து பார்க்கலாங்களா?
ஏப்ரல்.
சுட சுட சாதம், பச்சை சுண்டக்காய் குழம்பு, பச்சை சுண்டக்காய் வத்த குழம்பு. நல்லா இந்த சுண்டக்காவை ஒரு ஒரு கொஞ்சமாக இடித்து சேர்த்துருக்கேன் நான்.
இல்ல, மார்ச் மாதம்.
அப்படியே முழுசாக சேர்த்தா சாப்பிட மாட்டேங்கிறாங்க, அப்படியே போட்டுடுறாங்கன்னு சொல்லிட்டு நல்லா இடித்து சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ.
ஓகேங்களா? நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனலை. ஓகேங்களா? சூப்பரான ஒரு பச்சை சுண்டைக்காய் வத்த குழம்பு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான நூக்கல் தேங்காய் பொரியல், நூக்கல் தேங்காய் மிளகு போட்ட பொரியல்.
ஏப்ரல் தானா?
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு மிளகு ரசம்.
ஏப்ரல் மாதம் ஓகே.
அப்படியே ஆவி பறக்க வருது பாருங்கள் ரசம் இந்த சில் கிளைமேட்டுக்கு.
ஏன்னா நம்ம ஏப்ரல் தானே சொல்லியிருந்தாங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேர்ந்து நீங்களும் சாப்பிடுங்க. உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு ஹாய் சொல்லுங்கள், ஒரு ஹலோ சொல்லுங்கள்.
நம்ம
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனலை.
லாஸ்ட்ல இருந்து மார்ச் மாசம் இருந்தா அப்போ வந்து கம்ப்ளீஷன் கேட்க மாட்டாங்க.
இன்றைக்கி இதுதான் நம்ம வீட்டு ஸ்பெஷல்.
ஏப்ரல் மாதத்துல கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் தனியா.
வாங்க சாப்பிட ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சிவம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
ஆ.
சூப்பரான ஒரு வத்த குழம்பு, நீங்களும் சாப்பிடுங்க.
ஆ, ஓகே. ஆ.
சுண்டக்காய் எப்போவுமே வாரத்தில் ஒரு தடவையாவது நம்ம சேர்த்துக்கணும். சுண்டக்காய் ஒரு தடவையாவது சேர்த்துக்கணும். அப்புறம் வாழைப்பூ ஒரு தடவையாவது சேர்த்துக்கணும் வாரத்தில் ஒரு நாள். கண்டிப்பாக இதெல்லாம் வயிற்றுல இருக்க கழிவுகளை வெளியே தள்ளும். சுண்டக்காய் ரொம்ப நல்லது. அதுவும் இந்த பச்சை சுண்டக்காய் சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
ஏப்ரல் பண்ணா?
அதே மாதிரி இந்த நூக்கலும் ரொம்ப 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 நல்லது உடம்புக்கு.
ம்.
நூக்கல் ஒரு முறை நீங்கள் இதே மாதிரி ஒன்றுமே செய்யாமல் இது நூக்கலை வேக வச்சுட்டு மிளகும் தேங்காவும் ஒரு சுற்று சுற்றிட்டு உப்பு போட்டு இதில் சேர்த்து பாருங்கள். நூக்கல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மிளகு தேங்காய் போட்டு ஒரே ஒரு சுற்று சுற்றி இதில் சேர்க்கணும். நம்ம காரத்துக்குன்னு வந்து மிளகு மட்டும்தான் இதில் சேர்க்குறோம். அதனால் சொல்கிறேன், பச்சை சுண்டைக்காய் வத்தக்குழம்புக்கு இந்த நூக்கல் பொரியல் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். அதோடு சேர்த்து ஒரு மிளகு ரசமும் அதை விட செம்மையான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க என்னோட சேர்ந்து நீங்களும் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எல்லோரும் உங்கள் வீட்டில் எல்லாம் ட்ரெஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்களா? ஷாப்பிங்லாம் போயிட்டு வந்துட்டிங்களா? நாங்கள் இனிமேல் இன்றைக்கி தான் போக போகிறோம். ஓகே, வாங்க என்னோடு சேர்ந்து நீங்களும் சாப்பிடுங்க. ஓகேவா? Thank you for வாட்சிங். நான் சாப்பிட போகிறேன், நீங்களும் சாப்பிடுங்க. Okay, bye bye. நம்ம சிவம் சேனலை எப்போவுமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நாங்கள் போடுற முழு வீடியோவையும் பாருங்கள். ஒரு சின்ன யூடியூப்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குட்டி குட்டியூண்டு யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு பாருங்கள்.
டெக்னிக்கல்
அதோடு சேர்ந்து இன்னொன்று சொல்கிறேன் பாருங்க. இது என்னோட, இங்கே பாருங்க,
அதனால லாஸ்ட்ல லாஸ்டா டெக்னிக்கல்
இது என்னோட ஹோம் ப்ரிப்பரேஷன். இங்கே பாருங்க,
டெக்னிக்கல் தெரிஞ்சாதான் பைத்தான், ஜாவா எல்லா
இதுதான் கருவேப்பிலை பொடி, கருவேப்பிலை பூண்டு பொடி. இது வீட்டிலேயே செஞ்சது. இது ஃபஸ்ட்டு போட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நாம் அந்த குழம்பு ஊற்றிக்கணும். கருவேப்பிலை பொடி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் நம்மக்கிட்ட, நம்மளே வீட்டிலேயே செஞ்சது கருவேப்பிலை பொடி. ஓகேங்களா?
இவங்களை கால் பண்ணி நம்ம சொல்லிடலாம்.
இது இந்த கருவேப்பிலையும் தினைக்கும் நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. கருவேப்பிலை பூண்டு பொடி இது, அதனால தான் உங்களுக்கு அந்த தோல் தெரியுது, அதனால் சொல்லிடுறேன் நான்.
நான் கால் பண்ணி சொல்லிடுறேன்.
கருவேப்பிலை பூண்டு பொடி ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஓகே, கருவேப்பிலை பூண்டு பொடி. அப்புறம் பாருங்க, அதோடு சேர்த்து சரி ஒரு நாள் கருவேப்பிலை. ஹாய் அபி அஜய், எப்படி இருக்கீங்க அபி அஜய்? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஹாய், சாப்பிட்டீங்களா அபி அஜய்? அதோடு சேர்த்து இதுக்கு இன்னைக்கு கருவேப்பிலை பொடி போட்டுக்க போகிறோம். இங்கே பாருங்க, நாளைக்கு பருப்பு பொடி. சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேன். சாப்பிட்லப்பா, இனிமேல் தான் சாப்பிட்ணும்ப்பா அபி அஜய். அபி அஜய் இனிமேல் தான் சாப்பிட்ணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? இல்லை, இங்கே பாருங்க, நாளைக்கு வந்து பருப்பு பொடி. தினைக்கும் ஏதாச்சும் ஒன்று, ஒரு நாள் கருவேப்பிலை பொடி, இன்னொரு நாள் பருப்பு பொடி, இப்படி மாற்றி மாற்றி தினைக்கும் ஏதாவது ஒரு டிஷ் சேர்த்துப்போம். ஓகேங்களா? மீல்ஸில் இதுக்கு நல்ல காம்பினேஷன் நெய் கிடையாது, நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இதுவா பருப்பு பொடிப்பா அபி அஜய், எப்படி இருக்கீங்க? பருப்பு பொடி இது. இது வந்து பருப்பு பொடி. ஓகேங்களா? இது வந்து கருவேப்பிலை பொடி. இது நாங்கள் வீட்டிலையே செய்கிறது, நீங்கள் கடையிலன்னு தப்பாக நினச்சிக்க போகிறீங்க. இந்த பொடிலாம் சேல்ஸ் பண்ணுறீங்களா அக்கா? இல்லைப்பா, வீட்டில் செய்கிறது, எங்களுக்காக செய்கிறதுப்பா அபி. அபிப்பா, இது வந்து எங்கள் வீட்டுக்காக செய்கிறது. இது பருப்பு பொடி, இது கருவேப்பிலை பொடி. தினைக்கும் ஏதாவது ஒரு பொடி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி நாங்கள் சாப்பிடுவோம். எங்களோட சேர்ந்து நீங்களும் சாப்பிடுங்க, ஏதாவது ஒரு பொடி கலந்து. ஓகேங்களா? நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க, அதுதான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஓகே அபி அஜய், சாப்பிட்டீங்களா?
கடையிலலாம் நாங்கள் எதுவுமே வாங்க மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நாங்கள் வீட்லேயே செஞ்சுப்போம். ஓகேங்களா? நீங்களும் வீட்லேயே செஞ்சு இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். நம்ம கருவேப்பிலை பொடி தினமும் சேர்த்துக்கிட்டா உடம்புக்கு நல்லது. அதே மாதிரி பருப்பு பொடியும் ரொம்ப ரொம்ப ப்ரோட்டீன் நிறைஞ்சது. பருப்பு பொடியும் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? அபி அஜய் சாப்பிட்டீங்களா? ஓ சாப்பிட்டேன்க்கா. ஓகே ஓகே, சரி அக்கா. ஓகே அபி அஜய், பாய் பாய்.
பாய் அபி அஜய்.
ஓகேப்பா. இன்னைக்கு பாருங்க, சூப்பரான, மறுபடியும் சொல்கிறேன், சூப்பரான ஒரு பச்சை சுண்டக்காய் வத்தல் குழம்பு.
ம்.
பச்சை சுண்டக்காய் வத்த குழம்பு.
ம்.
வாங்க என்னோட சேர்ந்து நீங்களும் சாப்பிடுங்க. இதுக்கு வந்து யார் அது?
ம்.
என்னோட பையன்மா அவன் சும்மா விளையாட்ட
வேணும்னா வீட்டுக்கு வாங்க சாப்பிடலாம்.
உங்களை சாப்பிட கூப்பிட்றான். இது வந்து நூக்கல் பொரியல். வாங்க. இது வந்து சுட சுட மிளகு ரசம். என்னோட சேர்ந்து நீங்கள் எல்லாரையும் சாப்பிடுங்க.
ம். ஓகே ஓகே, உங்க நம்பர் அனுப்புங்க. டன்சோ தானே போட்டுடலாம் போட்டுடலாம்.
இல்லைப்பா, நாங்கள் யாரும் விற்கிறதுலாம் இல்லை, எங்கள் வீட்டுக்காக நாங்கள் செஞ்சது. இது வந்து இந்த கருவேப்பிலை பொடி எங்கள் வீட்டுக்காக செஞ்சது. அவ்வளோலாம் நாங்கள் வந்து குட்டியூண்டு யூடியூப் சேனல் இப்போ தான் வளர்ந்துன்னு வரோம். தயவு செஞ்சு தப்பாக நடத்துக்காதீங்க. இந்த எங்களுக்காக எங்கள் வீட்டுக்காக செய்கிறதுப்பா.
சிரிக்காதீங்க.
இது வந்து பருப்பு பொடி எங்கள் வீட்டுக்காக செய்கிறது.
நான் பேச நல்லா வராங்க. நாங்கள் பேச பாரு. சரி பாரு. சரி சரி, சரி
தம்பிக்கு ஸ்கூல் இல்லையா? வீட்டில் தான்ப்பா இருக்கான் இன்னைக்கு.
பொங்கல் லீவ் அக்கா.
பொங்கலுக்கு லீவ் விட்ருக்காங்க. இன்னையிலேருந்து இவங்களை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஒரே அமக்கலம் தான். முந்தா நேரத்துலேருந்தே இந்த பசங்களோட ஒரே அமக்கலம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாரும் என்னோட சேர்ந்து சாப்பிடவாங்க. இந்த சுண்டக்காய் குழம்பு எப்படி வச்சேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் நான் வீடியோ போடுறேன். அதே மாதிரி இந்த நூக்கல் பொரியலும் எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு நான் ஒரு நாள் வீடியோ போடுறேன். அதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. உங்கள் வீட்டில் இருக்க எல்லாரையும் இம்ப்ரெஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? Okay, bye friends. வேறு ஏதாவது சொல்லணும்னா எல்லோரும் பொங்கலுக்கு போயிட்டு அழகாக ஃபுல்லாக சூப்பரான ட்ரெஸ் எடுத்து வச்சு சூப்பராக பொங்கல் செலப்ரேஷன் பண்ணுங்க. என்னுடைய வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல், ஹாப்பி பொங்கல்.
எல்லாருக்கும் ஹாப்பி ஹாப்பி பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். என்னோட சிவம் சேனல் சார்பாக பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை பாய். நான் சாப்பிட போகிறேன், நீங்களும் வீட்டில் போய் சாப்பிடுங்க. Bye bye. என்னோட நூக்கல் பொரியல் வேணும்னா நீங்கள் வந்து நூக்கல் பொரியல்னு போட்டு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அந்த வீடியோவை போடுறேன். அதே மாதிரி பச்சை சுண்டக்காய் வத்த குழம்பு டிஷ்ஷு வேணும்னா அதே மாதிரி பச்சை சுண்டக்கான்னு போடுங்க, அதோட டிஷ்ஷை நான் வீடியோ போடுறேன். அதே மாதிரி கருவேப்பிலை பொடியும் வேணும்னா கூட சொல்லுங்கள், நான் வந்து வீடியோ போடுறேன். கருவேப்பிலை பொடி சூப்பரான டேஸ்ட்டில் கருவேப்பிலை பொடி.
ம். Thanks Abhi Ajay.
அதே மாதிரி பருப்பு பொடியும் சூப்பரான முறையில் நல்லா ஒரு ஆந்திரா ஸ்டைலில் நல்லா சூப்பராக காரமாக இருக்கும். அதுவும் வேணும்னா கேளுங்க. ஓகேங்களா? ஹாப்பி பொங்கல் அக்கா. ஓகே ஓகே, உங்களுக்கும் ஹாப்பி ஹாப்பி பொங்கல்மா. நல்லா சூப்பராக செலிப்ரேஷன் பண்ணுங்கள். நல்லா சூப்பர் ட்ரெஸ்ஸோட செலிப்ரேஷன் பண்ணுங்கள்.
அக்கா பொங்கலுக்கு வாங்க.
பொங்கலுக்கு வரணுமா? எல்லாரும் பொங்கலுக்கு வாங்க, நாங்களும் உங்கள் வீட்டுக்கு வரோம். ஓகே, சிவம் சேனல் சார்பாக எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பாய் பாய். எங்களுக்கு பசிக்குது, உங்களுக்கும் பசிக்குதுன்னா சாப்பிடுங்க. Bye friends. நம்ம சேனலில் சிவம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு எந்த டிஷ்ஷு வேணும்னாலும் கமெண்ட்டில் சுண்டக்காய் அப்படி இல்லாட்டி நூக்கல் அப்படி ஏதாவது போட்டிங்கன்னா, மிளகு ரசம் அது கூட சூப்பராக இருக்குது. எது வேணும்னாலும் கமெண்ட்டில் கேளுங்க, அதோட வீடியோவை நான் போடுறேன். பாய் பாய். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முழு வீடியோவையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.